மதுரையில் தனிப்படை காவலர் மலையரசன் கொன்று எரிக்கப்பட்ட வழக்கில் ஆட்டோ ஓட்டுநர் மூவேந்திரனை போலீசார் கைது செய்தது எப்படி என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். மதுரையில் தனிப்படை காவலர் மலையரசன் எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்குல தனிப்படை போலீசார் குற்றவாளியை பிடிக்க முயன்ற போது சார்பு ஆய்வாளரை வெட்டிவிட்டு தப்பிக்க முயன்ற போது அவரை காலில் சுட்டு பிடித்து கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணை செய்த போது ஆட்டோ ஓட்டுநர் பணத்திற்காக கொலை செய்ததாகவும் ஜிபே மூலமாக பண பரிவர்த்தனை மற்றும் சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்டவைகள் மூலமாக அவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்பொழுது சுட்டுப்பிடித்த காவலர் அந்த சுட்டுப்பிடித்த குற்றவாளியும் சார்பு ஆய்வாளரும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதாவது விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகே முக்குளம் அழகாபுரி கிராமத்தை சேர்ந்த மலையரசன், இவர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில்ல தனிப்படை காவலராக பத்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு பாண்டிச்செல்வி என்ற பெண்ணுடன் திருமணமாகி இரண்டு காவலர் வந்த நிலையில தற்போது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக உறவினருடைய சுப நிகழ்வுக்காக பைக்கில் சென்ற போது மானாமதுரை கனூர் பிரிவில் வந்து கொண்டிருந்த போது மற்றொரு வாகனம் பைக்கு மீது மோதி மலையரசனின் மனைவி பாண்டிச்செல்வி உயிரிழந்தார். இந்த நிலையில் மனைவி உயிரிழந்த சோகத்தில் பணியிலிருந்து சில நாட்கள் அனுமதி விடுமுறையில் இருந்துள்ள அந்த தனி காவலர் கடந்த பதினெட்டு தேதி பைக்கு மூலமாக மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு வந்த காவலர் மலையரசன் மருத்துவமனைக்கு அந்த மனைவி இங்கே சிகிச்சையில் இருந்த போது அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். இதனையடுத்து அவர் எங்கு சென்றார் என்பது தெரியாத நிலையில தனிப்படை காவலர் மலையரசன் உடலானது பத்தொன்பதாம் தேதி மதுரை விமான நிலையம் அருகே உள்ள ஈச்சனேரி பகுதியில எரிந்த நிலையில் கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற பெருங்குடி காவல்துறையினர் உடலை மீட்டு மதுரை அரசு ராஜாட்சி மருத்துவமனையில உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.